ஆனா அடுத்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் மணி. ஸோ அந்த
அவன் அந்த டாபிக்லாம் வேணாம் பிரதர். அதெல்லாம் டிசர்விங் டிசர்விங் இல்லாத வேற. கரண்ட் அஃபேரை பற்றி பேசின ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிதன்யா. அதை பேசலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ என்னோட ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு அவ. சின்மயி மேமை பற்றி பேசியிருந்தேன். சின்மயி மேமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க thanks பான்னு சொல்லி. நான் இங்கே அடுத்தவங்களை பற்றி பேசுறது தான் இவங்களுக்கு கவலை இல்லை, அடுத்தவங்களை பேசி வளர்றாரே அதுதான் இங்கே பிரச்சனை. எனக்கு என்ன பண்ணணும், என்னோட கோல் என்ன, நான் எதை நோக்கி போகிறேன்னு நான் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் ஏன் முடிவு பண்ணுறீங்க? ஒன்றும் இல்லை, அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை என்னோட ஃப்ரெண்டு.
ஓகே.
நான் போன வருஷம் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு மெயின் காரணமே கோயம்புத்தூர் மாப்பிள்ளை. ஒரு பாயிண்ட்ல அது எப்படி திரும்புது அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் பேர் சொல்ல வேண்டாம், அவங்க இன்டர்வியூ எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பாரு, என் புள்ள இருந்துச்சு இப்படி இறந்துருக்கா, ஒரு விதத்தில் பெருமையாக இருக்குது, ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லி. வீடியோலையுமே அந்த பையனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எவனும் இங்கே பார்க்கல.
White horse media viewers எல்லாருக்குமே வணக்கம். நான் விஜய் ஜெகா. நம்ம கூட இன்னைக்கு ஒரு சூப்பரான கெஸ்ட் தான் இருக்காங்க. ஸோ என்டர்பிரினர், மாடல்ஸ், இன்ஸ்டால இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ நம்ம கார்த்திக் குமார் ப்ரோ தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் ப்ரோ.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
Super bro. Bro இப்போ என்ன ஒர்க் ப்ரோ போயிட்டு இருக்கு?
இப்போ வந்து கார்ப்பரேட் இல்லாமல் இன்ஸ்டால எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் கற்றுக்கிட்ட நாலேஜ், நான் கற்றுக்கிட்ட லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பசங்களுக்காக. அவ்வளோதான்.
ஸோ Go with ஓகே மேன்.
அப்படியே கோ வித் the flow தான். ஆமாம்
அதெல்லாம் தாண்டி இப்போ சமீபமாக உங்கள் வீடியோ பயங்கர வியூஸ் போயிட்டு இருக்கு. செலிபிரிட்டி கூட உங்களுக்கு கமெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டு இந்த முடிவு எப்போ எப்போலேருந்து எடுத்தீங்க? அதாவது வந்து நம்ம ரிவ்யூ மெத்தடில் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடலாம் போடலாம் அப்படின்ற மாதிரி.
பிரதர், அது ரிவ்யூன்னு இல்லை. நான் மெயினாக நான் அந்த ஜான்வரி மந்த், அதாவது லாஸ்ட் இயர் டிப்ரெஷன்லேருந்து நான் ஓவர் கம் பண்ணி ஹீல் ஆகி வந்தோன்னே ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ இனிமே வந்து நம்ம இன்ஸ்டாகிராமை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். லாஸ்ட் நைன் இயர்ஸாக நம்ம இன்ஸ்டாகிராமை ஒழுங்காக ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கல. இனிமேயாச்சும் நம்ம ஒழுங்காக பண்ணணும். ஸோ எதை பண்ணலாம், என்ன இல்லை இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் கண்டென்ட்ஸ்லாம் போடுறாங்க, திறமையாக போடுறாங்க, எடிட்டிங்லாம் வச்சு சூப்பராக பண்ணுறாங்க. அதையும் தாண்டி நம்ம ஸ்பெஷலாக யூனிக்காக என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்போ தான் சரி ரியாலிட்டியாக நம்ம ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஸ்கிரிப்டாவே இருக்கக்கூடாது. எல்லா விஷயத்தையுமே ராவா அப்படியே ரியாலிட்டியா போடுறோம். நான் வந்து மத்த பாடி பில்டர் மாரி நான் ஓப்பனா சொல்லியிருக்கேன். நான் ஸ்டெராய்டு யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்ப ஜிம்முன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நெறைய பேரு வெயிட் லாஸ்க்கு டயட் போடுவாங்க. பத்து பேர் சொல்லுவாங்க. மசில் பில்டிங்க்கு பத்து பேர் சொல்லுவாங்க. நம்ம என்ஹான்ஸ்ட். ஸோ என்ஹான்ஸ்ட் பாடி பில்டர்ஸ்க்கு என்ன தேவை?
ம்.
காம்படிஷன் பண்றத விட, அத சேஃபா எப்படி புரோட்டோகால் படி நம்ம ப நார்மல் லைஃப்க்கு வரணும்.
ம்.
அத எ நெறைய பேர் பண்றதில்ல. ஸோ அப்ப பிசிடிலேருந்து ஆரம்பிப்போம். அப்படி ஆரம்பிச்சது தான். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? மோட்டிவேஷன் பண்ணணும். பசங்களுக்கு இப்ப நெறைய பேருக்கு மோட்டிவேஷன் தான் வேணும். நெறைய பேர் டிப்ரஷன்ல இருக்காங்க. நானுமே டிப்ரஷன்ல இருந்து தான் வந்தேன். ஸோ என் வயசு உள்ள பசங்களுக்கு நம்ம எப்படி மோட்டிவேஷன் குடுக்கணும்? ஸோ அத பிளான் பண்ணேன். நெக்ஸ்ட்டு சோஷியல்ல நடக்கிறது, பப்ளிக்கா நடக்கிற விஷயங்களுக்கு நம்ப எப்படி வாய்ஸ் அவுட் குடுக்குறோம்?
ம்.
அசிங்கமா திட்டியும் பண்ணக்கூடாது. அட் the same time நம்ம சொல்ற விஷயத்துல நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாவும் இருக்கணும். ஹியூமானிட்டி பேஸ் பண்ணி இருக்கணும். ரியாலிட்டியாவும் இருக்கணும். ஸோ அப்ப நம்ம ஸ்டைல்ல நம்ம சொல்லணும்னு ஆரம்பிச்சது தான். ஆ கடவுள் புண்ணியத்துல ஷார்ட்ஸ் பண்ற ஒரு நல்ல ரீச்சு.
இந்த ஒரு முடிவு எப்ப ப்ரோ எடுத்தீங்க? அதாவது ஒரு இஷ்யூ நடக்குது சொசைட்டில அப்படின்னா, நம்ம நேரடியா போய் பார்த்துரலாம். எப்படி பிரஸ் மீடியாலாம் வராங்களோ, நீங்க ஒரு சில இஷ்யூ இஷ்யூக்கு நீங்க நேர்லயே போய் பார்த்துரலாம்.
ஆமா. அது எப்படின்னா, நான் அ பப்ளிக்கா நடக்கிற விஷயங்கள எடுத்து பேசினேன் பிரதர். எப்படின்னா டிவிகே வைஷ்ணவி. அது வந்து ஒரு தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல். நியூவா ஸ்டார்ட் பண்ண ஒரு பார்ட்டி. அதுல நடந்த விஷயங்கள பேசினேன். அப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியில சின்மயி மேம பத்தி பேசியிருந்தேன். சின்மயி மேமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Thanks பான்னு சொல்லி. அது. அதையும் தாண்டி ஒரு ஒரு கரண்ட் அஃபேர பத்தி பேசின ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ரிதன்யா. அத பேசலாமா? வேணாமா? அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ, என்னோட ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு அவ. பவித்ன்னு சொல்லி. அவரு இருந்தா எல்லாத்தையும் ஷேர் பண்ணாரு. இதுதான் நடந்துச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லி. Okay fine. நம்போ ஆல்ரெடி டிவோர்ஸ் பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நான் போட்டிருந்தேன் அப்போ. ரிதன்யா வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே டிவோர்ஸ்க்குன்னு ஜெயம் ரவி சாரோட வீடியோஸ்க்கு அப்ப அந்த டைம்ல நடந்த விஷயத்துக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சரி நம்ம இப்ப ரிதன்யா மேட்ரு மூலியமா ஒரு மெசேஜ் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரிதன்யா மேட்ர வந்து பவித் சொன்னனால, அதாவது அவங்க கசின் ரித்தன்யாவோட கசின் சொன்னனால எடுத்து பார்ட் ஒன், பார்ட் டூன்னு போட்டிருந்தேன். அப்ப வந்து மீடியா ஃபுல்லா மீடியாவும் சரி, பப்ளிக்கும் சரி, ரித்தன்யாவுக்கும் அவங்க பேரண்ட்ஸ்க்கும் ஆதரவா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு பாயிண்ட்ல அது எப்படி திரும்புது அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் பேர் சொல்ல வேணாம். அவங்க இன்டர்வியூ எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூல அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பாரு? ஆ என் புள்ள இருந்துச்சு இப்படி இறந்திருக்கா, ஒரு விதத்தில பெருமையா இருக்கு. ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லி.
ம்.
நல்லா நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். ஒரு பெத்த புள்ளைய சுடுகாட்டுல போய் எரிச்சுட்டு வந்து வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருக்கிற ஒரு பேரண்ட்ட போய் நம்ம கேட்டுருக்கவே கூடாது ஃபர்ஸ்ட்டு. எடுத்துட்டாங்க. அவர் ஸ்கிரிப்ட் ரைட்டரோ, கன்டென்ட் கிரியேட்டரோ கிடையாது. அவர் ஒரு அப்பா. இருபத்தி ஏழு வயசுல ஒரு பொண்ண தவி குடுத்து தவம் குடுத்துட்டு இழந்துட்டு உட்கார்ந்திருக்கிற ஒரு மனுஷன். அவரு வெளிப்படுத்தின வார்த்தைகள் தான் அது. அது அப்படியே மாறுது. இவ்வளோ நாள் பப்ளிக் வந்து ரித்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க ஃபேமிலி பாவம்னு சொல்லி பேசிட்டு இருந்த ஒரு பப்ளிக், இப்படி மாத்துனாங்க.
ம்.
எப்படி அவங்க அப்பா வாரு இவ்வளோ கேவலமான மனிதர்.
ம்.
புள்ளைய இப்படி ஒருத்தனுக்கு ஒருத்தி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ சொல்ற ஒரு கேவலமான மனிதர் மாரி போர்ட்ரே பண்ணிட்டாங்க. வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. அத சொல்லி டெலீட் பண்ட்டாங்க. ஆனா அத டவுன்லோட் பண்ணி நெறைய யூடியூபர்ஸ் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னோட க அந்த ரித்தன்யாவோட கசின் ஃபோன் போட்டு, ஆ இந்த மாரிலாம் நடந்துட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னப்போ, நான் கோயம்புத்தூர்ல இருந்தேன் அந்த டைம்ல. அவினாஷி வழியா வரப்போ, சரி வா நான் அங்கிள பார்த்து பேசுறேன். மனசு கஷ்டமா இருக்கும்ல. ஏன்னா என் வீட்ல எங்க அண்ணன் இறந்ததுக்கப்புறம் சொந்தக்காரங்களும், எய்த்த வீட்டு பசங்க, தெரிஞ்சவங்கலாம் என்ன சொன்னாங்கன்னா, புள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்துட்டாங்க. என் அண்ணன் இறக்குறப்ப இருபது வயசு. இப்ப ரித்தன்யாவுக்கு கிட்டத்தட்ட அதே தான். எங்க அம்மா, அப்பாவோட ஏஜும், அவங்க அம்மா, அப்பா ஏஜும் ஒண்ணு தான்.
ம்.
அப்போ நம்ம வீட்லயே நம்ம அத வந்து கேட்டுருக்கோம் காதுல. சொந்தக்காரங்க என்ன விசேஷத்துக்கு வருவாங்க. ஆனா உள்ள என்ன நடக்குதுன்னு நம்ம அப்பாவுக்கு தான் தெரியும். அம்மாவுக்கு தான் தெரியும். எப்படி என் பிள்ளைய எங்க அண்ணனை எப்படி வளர்த்தாங்கன்னு எனக்கு தெரியும். இதே சம்பவம் தான் அவங்க வீட்ல நடந்திருக்கு. இத்தனைக்கும் அவங்க என்னோட ஃப்ரெண்டோட கசின் அந்த பொண்ணு. நம்ம போய் ஆதரவா பேசணும்னு சொல்லி நான் பேசினேன். நீங்க அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்களா?
பார்த்தேன். சொன்னீங்க.
என்ன என்ன சொல்லியிருந்தேன்?
ஃபுல்லா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இப்படி
அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு?
அதான் இந்த ஒரு பிரச்சனையிலருந்து மீள்றதுக்கு தைரியமா
நெறைய பேர் பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த ரித்தன்யா வீட்ல நான் உள்ள போனதுலருந்து அவங்க அப்பா கிட்ட பேசின வீடியோ தான் பார்த்திருப்பாங்க. வீடியோவோட எண்டுல என்னோட கஸ் ஃப்ரெண்டு சொன்னேன்ல, அந்த ரித்தன்யாவோட கசின் பவித். அவர் பேசியிருப்பார் பாருங்க. அது எப்படி நெகட்டிவ் அது போட்ட அன்னைக்கு சூப்பரா பேசியிருந்தாங்க. இன்னமும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நெறைய ஒரு பஸ் டிரைவர் பேசியிருந்தார். வீடியோ போட்டிருந்தாரு. எனக்கு சப்போர்ட் பண்ணி. எந்த இன்ஃப்ளூயன்சர்ரா போனீங்க? இவர் போனாரு அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் நைட்ல அப்படியே மாறுது எல்லாம். ஃபேக் ஐடிய வச்சு, ட்ரோல் பேஜஸ் வச்சு, மீம்ஸ் பேஜ் வச்சு. அதாவது ஒரு இழப்புன்றது நான் ஃபீல் பண்ணேன் அந்த டைம்ல. ஏன்னா எங்க வீட்ல என் அண்ணனே இறந்ததுக்கப்புறம், புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாம வளர்த்தானுங்கன்னு சொல்லி கொற சொன்னாங்க எல்லாமே. ஆனா எங்க அம்மாவும், எங்க அப்பாவும் எப்படி வளர்த்தாங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ரெண்டாவது பையனா. இப்ப அந்த வீட்லயும் அதே தானே நடந்திருக்கு.
ம். ம், ம்.
ஒரு பெத்த அம்மா, அப்பா புள்ளைய ஒரு பொ பொண் குழந்தைய ஒரு வீட்ல கட்டி குடுத்தப்போ ரெண்டு மாசம் தான் சார் ஆயிருக்கு. ரெண்டு மாசத்துல அந்த பொண்ணு எப்படி?
பெரிய இழப்பு அவங்களுக்கு.
இழப்பு தான். அது இல்லாம என்ன சொல்றாங்க? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆப்வியஸா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வாழணும்னு தான் சொல்லுவாங்க அவங்க அப்பா, அம்மா. ஏன்னா அந்த பொண்ணு அவங்க பேரன்ட்ஸ் கிட்ட சொன்ன விஷயங்கள் அப்படி. இந்த அளவுக்கு டீப்பா சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பொண்ணோட அப்பாவே வந்து வேணான்னு சொல்லியிருப்பாரு. கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் தான் ஆச்சு. வீட்ல வந்து அவங்க பேரன்ட்ஸ் கிட்ட வந்து சொன்னது ரித்தன்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அ மாமியார் வந்து அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து நைட் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்றாரு. அ மாமனார் வந்து அட் இன்னும் வந்து இப்போ ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது காமனா என் ஒய்ஃபே நாலு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. இன்னமும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பா ம ம என்னோட மதர் இன் லால. அவங்க என்ன சொல்லுவாங்க? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வா, இப்படி தான் நீ முன்ன பின்ன இருக்கு விட்டு குடுத்து வாழுடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கடைசியா ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனையில அந்த பொண்ணு ரெண்டு மணிக்கெல்லாம் அவங்க அப்பாவ ஃபோன போட்டு நைட் வந்து என்ன கூட்டு போங்கன்னு சொன்னப்போ, அவங்க அப்பா கிளம்பி கூட்டிட்டு போய், பொண்ண கூட்டிட்டு வந்துட்டு, வீட்ல உட்கார வச்சு, என்ன நடந்துச்சு? ஏது நடந்துச்சுன்னு கேட்கிறப்ப கூட அந்த பொண்ணு ஃபுல்லா சொல்லல. அவங்க அப்பா இவ்வளோ விஷயம் க பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா போலன்னு தெரிஞ்ச உடனே முப்பது நாள் வீட்டுக்கு போகாது அவங்க வீட்டுக்கு.
இங்கேயே இரு. முப்பது நாள் கழிச்சு உனக்கு போகணும்னு தோணுச்சுன்னா, நம்ம வீட்லருந்து போறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போ. இல்ல முப்பது நாள் கழிச்சு உனக்கு போக புடிக்கலன்னா இங்கேயே இருந்து டிவோர்ஸ் பண்ணியாச்சு. உங்க எல்லாத்துக்கும் அது ஒரு கன்டென்ட். என்ன பொறுத்தவரைக்கும் என் ஃப்ரெண்டோட கசின். அப்ப நான் சொல்லி தானே ஆகணும்.
ஃபேமிலி மேனாவும் போயிருக்கீங்க. காமன் மேனாவும் போயிருக்கீங்க.
அந்த வீட்ல நடந்த சம்பவம் எனக்கும் நடந்திருக்கு.
போனதுல தப்பே கிடையாது ப்ரோ ஆக்சுவலா. போய் ஆம் ஒரு சக மனுஷனுக்கு நம்ம ஆறுதல் சொல்ல வேண்டியது ஒரு ஹியூமானிட்டில வரக்கூடிய ஒரு விஷயம்.
அதேதான்.
ஸோ நம்ம சொல்ற
இத்தனைக்கும் என் ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ். நம்பளே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க பேரன்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். பார்ட் ஒன், பார்ட் டூன்னு.
ம்.
வீடியோலயுமே அந்த பையன் என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எவனும் இங்க பார்க்கல.
குறைய மட்டும் எடுத்து பேசுறாங்க.
கொறைய மட்டும் எடுத்தது ஃபேக் ஐடி.
ஸோ அந்த ஃபேக் ஐடின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. அது இத தாண்டி இன்னமும் இப்ப அதுக்கப்புறம் நெறைய வீடியோஸ்லாம் போட்டீங்க.
ம்.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளைலாம் கூப்ட்டு கிளாஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சு.
ம். அது அட்வைஸ் தான் பிரதர். ஒண்ணும் இல்ல. அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை என்னோட ஃப்ரெண்ட்.
ஓகே.
நான் போன வருஷம் ட்ரெண்ட் ஆகுறதுக்கு மெயின் காரணமே கோயம்புத்தூர் மாப்பிள்ளை. ஏன்னா அவனோட ஒரு அவனுமே அப்ப பேஜ்லாம் கிடையாது. ரொம்ப மில்லியன்லாம் கிடையாது. இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ ஹண்ட்ரட் கேவா தான் வச்சிருந்தான். அந்த டைம்ல நான் என்ன அப்லிஃப்ட் பண்ணணுன்றதுக்காக எனக்கு ஒரு கன்டென்ட் பண்ணான். ஸோ இப்போ அந்த இடைப்பட்ட அந்த எட்டு மாசம் கேப்ல நானே கீழ கிடக்கேன். மனம் உடைஞ்சு. புரியுதா? அப்ப எனக்கு அந்த டைம்ல நானே Instagramலாம் விட்டுட்டு எங்கேயாவது போயிரலாமா? அப்படின்ற செத்துடலாமா? அப்படின்ற மாரிலாம் இருந்தேன். அப்போ இந்த டைம்ல ஒரு ரீச்சுக்கு வந்துட்டேன். அவனுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்ல. அப்ப கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணணும். நான் சொன்னதுலேருந்து அவன் காசு போடுற மாரி வீடியோ போட்டிருக்கான். சொன்ன விதத்துல சொன்னா அவனுக்கு புரியும். எவன் தப்பு பண்ணா? நானும் தான் தப்பு பண்ணியிருக்கேன். நீங்களும் தான் தப்பு பண்ணியிருக்கீங்க. இவ ஏதோ கேமராமேன் தான். எல்லாருமே தப்பு பண்றது தான். சும்மா திட்டுறனால நீ மலையாளி, நீ வெளியூர் ஊருக்காரன், ஏன் இங்க வந்தன்னா பேச முடியுமா? நம்மள நம்பி வந்துட்டான்னா அவன் நம்ம ஊருக்காரன் தான். சரி சொல்ற சின்ன பையன் சொல்லி புரிய தான் வைக்கணும். நான் போய் அட்வைஸ் தான் பண்ணேன். அவன் அதை எவ்வளோ பாசிட்டிவா எடுத்துக்கிட்டான் தெரியுமா? யாருமே எனக்கு இது வரைக்கும் நான் பண்ணது என்னன்னா, என்ன எல்லாம் திட்டினானுங்க எனக்கு பழகிருச்சு. ஆனா இன்னைக்கு சிந்திக்க வச்சிருக்குண்ணா.
ஆனா அதுலருந்து அவரு டோட்டலாவே சேஞ்ச் ஆயிட்டாரு.
பார்த்துருக்கியா? நீங்க வீடியோ போட்டு பார்த்தீங்களா?
பார்த்தேன் ப்ரோ. ஆனா ஃபுல்லா நான் பார்க்கல.
அவன் அதுக்கப்புறம் காசு குடுத்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்களான்ற
அந்த மாரி எந்த வீடியோவும் போடல ஆக்சுவலா. ஏன்னா இப்ப வரைக்கும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளைய ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். இவங்களுக்கு பொறாம என்ன தெரியுமா பிரதர்? நான் இங்க அடுத்தவங்கள பத்தி பேசுறது தான் இவங்களுக்கு கவல இல்ல. அடுத்தவங்கள பேசி வளர்றாரே, அதுதான் இங்க பிரச்சனை. நீங்க ஃபிட்னஸ் தானே, ஃபிட்னஸ் கன்டென்ட் போடுங்க. நான் என்ன கன்டென்ட் போடணும்னு நான் தான் முடிவு எடுக்கணும். நீ முடிவு எடுக்கக்கூடாது.
அது உங்க ஓன் இஷ்டம்.
ஏன் இஷ்டம்?
நம்ம மத்தவங்க வந்து நீங்க இத பண்ணுங்க, அத பண்ணுங்கன்னு ஆர்டர் போட முடியாது.
ஆமா. எனக்கு என்ன பண்ணணும்? என்னோட கோல் என்ன? நான் எத நோக்கி போறேன்னு நான் தான் முடிவு பண்ணணும். நீங்க ஏன் முடிவு பண்றீங்க? எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுல தப்பு இருந்தா கேட்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா பப்ளிக் ஃபிகர் ஆயிட்டேன். கான்ட்ரோவர்சி வரதான் செய்யும். இப்ப இப்ப வரலையா?
ம்.
அழகா நெகட்டிவ் மீம்ஸ் வச்சு, ஃபேக் ஐடிய வச்சு திருப்பி விட்டு ஒரு நான்கு, அஞ்சு இன்ஃப்ளூயன்சர்ஸ வச்சு நெகட்டிவா மாத்தினாங்க. நான் கவலையே படலையே. நான் தப்பு பண்ணல. அப்புறம் ஏன் கவலை பண்ணணும்?
ஆனா அடுத்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் மணி. ஸோ அந்த
அவன் அந்த டாபிக்லாம் வேணாம் பிரதர். அதெல்லாம் டிசர்விங் டிசர்விங் இல்லாத வேற.
அந்த
இதான் நான் என்னோட எப்பயுமே என்னோட சின்ன வயசுலேருந்து ஒரு கோல் என்னன்னா, நம்ம எதிரி நம்மளோட அதிகமா தான் இருக்கணும். டேலண்ட்லயும் சரி, அ எக்கனாமிக்கலியும் சரி, அப்புறம் என்ன பொருளாதாரத்துலயும் சரி, எல்லாத்துலயுமே நம்மளோட மேல இருக்கிற ஆளுங்களோட சண்ட போடணும். அப்பதான் என்ன ஆகும், நம்ம தோத்து போவோம். அதுலேருந்து மோட்டிவேஷன் ஆகி மேல போவோம். இதெல்லாம் சும்மா இல்ல சில்ற. என்ன சீண்டணும்னால நான் பண்ணது. அப்பயும் நான் யாரையும் குறை சொன்னதா சரித்திரமே கிடையாது. நீங்க என்னோட மொத்த வீடியோவ பாருங்க. மத்த யூடியூபர்ஸாவது கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி எல்லாரையும் திட்டியிருப்பாங்க. ஜிபி முத்துவா இருக்கட்டும், லவுட் ஸ்பீக்கரா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், எல்லாம் கவர் பிக்கே கேவலமா தான் இருக்கும் அவங்க சேனலோட. ஆனா நான் பேசின ஒவ்வொருத்தர் நபர பத்தியும் பேசின ஒவ்வொரு வீடியோவும் பாருங்க. அட்வைஸ் பண்ணியிருப்பேன்.
ம்.
இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கூடும்.
அவரு கூட விட்டுறலாம். இப்ப ரீசென்ட்டா இன்னும் ட்ரெண்ட் ஆனாரு. நம்ம வைரல் டாக்டர் திவாகர். அவரோட வீடியோ ஒரு பார்ட் பார்ட்டா போட்டீங்க. ஸோ அதுக்கு அவர் சைட்ல எதுவும் பேசினாரா? இது மாரி? ஓகே. அவர்
படிச்சவங்க. அது கான்ட்ரோவர்சின்னா அப்படித்தானே இருக்கும்.
அவர் எதுவும் சொல்லல.
அவர ஏன் சொல்லணும்? நம்மள பப்ளிக் ஃபிகரா வந்துட்டோம் அப்படின்னா, அன்லெஸ் அண்ட் அன்டில் நம்ம ஃபோட்டோவ தப்பான விஷயத்திலயும், கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினாலோ, இல்ல அப்யூசிவா பண்ணா, நம்ம திருப்பி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. அவங்க மேல கேஸ் போடுறதுக்கும் ரைட்ஸ் இருக்கு. பப்ளிக் ஃபிகரா வந்ததுக்கப்புறம் என்ன பத்தி பேசக்கூடாது. ம் என்னோட ஃபோட்டோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, என்ன பப்ளிக் ஃபிகர் ஆனதுக்கப்புறம் காசு வாங்கி சம்பாரிச்சுக்கலாம். கேமிங்க்கு இருபதாயிரம் ரூபாய் குடுங்க நான் பண்ணி தரேன். ஹோட்டல் ப்ரமோஷனுக்கு என்ன கூப்பிடுங்க, ஓப்பனிங்க்கு நான் வரேன். அதெல்லாம் சொல்றப்ப மட்டும் பப்ளிக் ஃபிகர்ன்னு தெரியுதுல்ல. ஒருத்தன் உங்களுக்கு அட்வைஸ் தான் பண்றான். அதாவது மத்த யூ இப்ப இந்த சைடு ஒரு அஞ்சு யூடியூபர் வச்சுக்கோங்க. யார் யாரு? Biryani man, Ahmed Meeran, mister K K. இந்த மாரி ஆளுங்கலாம் கெட்ட வார்த்தை சொல்லி தப்பு தப்பா திட்டுற நபர்கள். ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்பிள். ஆனா உங்களுக்கு அட்வைஸ் பண்றது நான் ஒருத்தன் தான்.
ம்.
இன் இவனுங்க பேசுறப்ப வராத கான்ட்ரோவர்சி, நெகட்டிவிட்டி உங்களுக்கு அட்வைஸ் தானடா பண்ணேன். ஏன்டா வருது? புரியுதா?
ஸோ ஒரு மியூசிக் வச்சு யூஸ் பண்ணல. நான் சொல்றேன். ஆனா அதுக்கு திட்டுறாங்களே. கமெண்ட்ஸ் வந்து நெறைய ஃபேக் ஐடிஸ் வந்து இது பண்றாங்க.
ஃபேக் ஐடி அது என்னன்னா சிம்பிளான கான்செப்ட். அது ஃபேக் ஐடி கமெண்ட்ஸ் ஏன் இப்ப இங்க மாறுச்சுன்னா, அல்காரிதம் மாறிடுச்சு. நீங்களே சொல்லுங்க. முன்னாடி தான் நம்ம வீடியோலாம் ஃபுல்லா பார்ப்போம். இப்போ ஒரு ட்ரெண்டே ஆயிடுச்சு. நம்மளோட வியூவர்ஸ்க்கே ஒரு காமன் ஆடியன்ஸ் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா, அந்த வீடியோ நமக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கிறத விட, கமெண்ட்ஸ்ல போய் பார்ப்போம். என்ன பண்ணியிருக்காங்க?
நம்ம கமெண்ட்ஸ் அதிகமா வந்து அந்த வீடியோக்கு அகைன்ஸ்ட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த வீடியோ தப்பு தான் போல.
ம். ஏ ஆ அப்போ யாருமே இந்த கனெக்டிவிட்டி பார்க்க மாட்றாங்க. புரியுதா? ஒரு நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன். எப்படின்னா வீடியோ போடுறேன், ஒருத்தவங்க ரோட்ல போறவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாரி ஒரு வீடியோ போடுறேன். சரி கமெண்ட்ஸ் போய் பார்ப்போம். அங்க ஒரு நாற்பது பேரு ஃபேக் ஐடியோ, ஒரிஜினல் ஐடியோ. ஆனா வியூவர்ஸ்க்கு என்ன ஆகும்னா நெகட்டிவா வருது. ஒருவேளை இவன் ஸ்டண்ட்டுக்காக பண்றான், பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக நெனைப்பான்.
ஆ.
ஏன்னா மக்கள் இப்போ வீடியோவெல்லாம் ஃபுல்லா பார்க்குறது நானே அப்படிதான் இருந்தேன். ஒரு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி, கனெக்ட் ஆகுறதுக்கு முன்னாடி கமெண்ட்ட போய் பார்க்கிறது.
கமெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க?
கமெண்ட் அப்போ முன்னாடியாவது Instagramல ஒரு அக்கவுண்ட் யூஸ் பண்ணி ரெண்டு அக்கவுண்ட் தான் கிரியேட் பண்ண முடியும்.
ஆமா வந்து.
ஒரு Gmailல. இப்ப Instagramல ஒரு Gmailல எட்டு அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஒரு ஃபோன்ல. அதே ஃபோன்ல ஜிமெயில் அஞ்சு லாகின் பண்ணலாம். ஒரு ஃபோன் ஒரு Gmailல எட்டு இன்ஸ்டா ஐடினா அஞ்சு Gmailல எட்டு. five eights are forty. நான் ஒரு ஆள் இப்போ ஒரு வீடியோவுக்கு நாற்பது ஃபேக் அக்கவுண்ட்ல இருந்து நாற்பது பேட் கமெண்ட்ஸ் போட முடியும். நாற்பது குட் கமெண்ட்ஸும் போட முடியும். அதுதான் இங்க கேம்பெயின்.